அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம உளுத்தம்பருப்பை அரிசி மாவோட சேர்த்து ஒரு புதுவிதமான டேஸ்டி டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கண்டிப்பாக எல்லோரும் விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுலில் நான் வந்து இன்றைக்கி அரை டம்ளர் வந்து உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த உளுத்தம்பருப்பை நல்லா ஒரு ரெண்டு தடவை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். உளுத்தம்பருப்பை நல்லா ஒரு ரெண்டு தடவை வாஷ் பண்ணி பாருங்கள், அது மூழ்கிற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த உளுத்தம்பருப்பு வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா ஊறட்டும். உளுத்தம்பருப்பு வந்து ஒரு அரை மணி நேரம் ஊறுறதுக்குள்ளே இங்கே பாருங்கள், நான் இன்றைக்கி ஒன்றரை டம்ளர் வந்து அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். ஒன்றரை டம்ளர் அரிசி மாவுக்கு அரை டம்ளர் உளுத்தம்பருப்பு சரியாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி வீட்டிலே அரைச்ச அரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் கடையில் வாங்கின அரிசி மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம், உங்களோட சாய்ஸ் தான். இங்கே வந்து கடாயில் நான் வந்து இன்றைக்கி மூணு டம்ளர் வந்து தண்ணி விட்டுருக்கேன். ஒரு டம்ளர் அரிசி மாவுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி. நம்ம ஒன்றரை டம்ளர் அரிசி மாவு எடுத்திருந்தோம், அதனால் நான் வந்து மூணு டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். இப்போ இதில் வந்து நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் விட போகிறேன். தேங்காய் எண்ணெய் வந்து நல்ல ரெசிபிக்கு நல்லா வாசனையாக நல்ல சாஃப்ட்னஸாக இருக்கும். தேவையான அளவு வந்து உப்பு அதையும் வந்து நம்ம இந்த தண்ணியிலே ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த தண்ணி வந்து நல்லா ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம இதில் அரிசி மாவு சேர்க்கலாம். நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், தண்ணி எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுது. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த ஒன்றரை டம்ளர் அரிசி மாவு வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். அரிசி மாவு வந்து ஆட் பண்ண ஆட் பண்ண சைட் பை சைடாக அப்படியே வந்து நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கணும். இல்லைனா வந்து அரிசி மாவு கெட்டி தட்டிடும். அதனால் ஒரு பக்கம் வந்து அரிசி மாவு ஆட் பண்ண ஆட் பண்ண இன்னொரு சைடு வந்து இந்த மாதிரி கெட்டி தட்டாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. கைவிடாமல் கலந்து விட்டுக்கலாம். ஒன்றரை டம்ளரையும் நம்ம ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்துக்கலாம். ஒன்றரை டம்ளர் அரிசி மாவுக்கு வந்து இந்த மூணு டம்ளர் தண்ணி சரியாக இருக்கும். அப்படியே கலந்து விட்டுருங்க. மாவை சேர்த்து முடிச்சுட்டு நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்டுலேயே அந்த வெந்நீர் வந்து ஆல்ரெடி அந்த தண்ணி நல்லா சூடாக தான் இருக்கும். சூட்டுலேயே வந்து அப்படியே இந்த அரிசி மாவை வந்து நம்ம நல்லா பைண்ட் ஆகிற மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு எல்லாமே நல்லா சேர்ந்து வந்துடும். அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம வந்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட கெட்டி தட்டி இல்லாமல் எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நல்லா ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுருங்க. இப்போ நம்ம எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுருந்தோம். எல்லாமே நல்லா கூலாகிடுத்து பாருங்கள். நல்லா கூலானதுக்கப்புறம் கையில் வந்து இந்த மாதிரி உள்ளங்கையில் சின்ன சின்ன உருண்டைகளாக இந்த மாதிரி கையில் வந்து அந்த மாவை உருட்டி உருட்டி நம்ம வந்து அந்த பிளேட்டில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நம்ம எடுத்து வச்ச எல்லா மாவுக்குமே பாருங்கள், கையில் வந்து லேசாக தண்ணியை தொட்டுட்டு அந்த மாவை வந்து கொஞ்சமாக கையில் எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளை உருட்டி உருட்டி நம்ம வந்து இந்த தட்டில் ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம்.
பாருங்கள், நம்ம இந்த மாதிரி எல்லா உருண்டைகளையுமே நம்ம உருட்டி ரெடியாக வச்சுட்டோம். எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். நம்ம எல்லா உருண்டையும் ரெடி பண்ணியாச்சு. இங்கே கரெக்டாக ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆயிருக்கு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்மளோட உளுத்தம்பருப்பு எல்லாமே எந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்திருக்கு அப்படின்னு. இப்போ இதை எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம மிக்சி ஜாரில் பச்சை மிளகா ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சின்ன பச்சை மிளகாங்கிறதுனால நான் ஒரு அஞ்சாறு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இப்போ இதோட கூடவே நம்ம ஊற வச்ச அந்த உளுத்தம்பருப்பையும் வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிடலாம். நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து விடாமல் தான் இதை வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக தான் நம்ம வந்து அரைச்செடுக்கணும், நல்லா கெட்டியாக. அதனால் தண்ணி விடாமல் தான் நம்ம இதை அரைச்சி எடுத்துக்க போகிறோம். எல்லா உளுத்தம்பருப்பையும் நம்ம வந்து சேர்த்தாச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு வந்து உப்பையும் ஆட் பண்ணிடலாம். அந்த உருண்டைகள் உருட்டுறதுக்கு மட்டும்தான் நம்ம வந்து உப்பு போட்டிருந்தோம். இந்த உளுந்துக்கு வந்து நம்ம தனியாக இப்போ உப்பு ஆட் பண்ணணும். அதனால் தேவையான அளவு உப்பை மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு வந்து நம்ம கொஞ்சம் கொரகொரப்பாக நம்ம வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இட்லி பிளேட்டில் வந்து பாருங்கள், நம்ம ஆயிலெலாம் அப்ளை பண்ணி நம்ம அரைச்ச அந்த உளுந்து மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கையில் தட்டி இந்த மாதிரி நம்ம இட்லி பிளேட்டில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா எல்லாத்தையுமே நம்ம வந்து நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதே மாதிரி பாருங்கள், இன்னொரு இட்லி பிளேட்லேயும் வந்து நம்ம ரெடி பண்ண அந்த உருண்டைகள் எல்லாத்தையும் எண்ணெயை தடவி நம்ம வந்து ரெடியாக செட் பண்ணியாச்சு. இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி வச்சுருக்கோம். தண்ணி வந்து லேசாக அப்படியே கொதிச்சு வர ஆரம்பிக்குது. இந்த டைமில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம உளுந்த மாவை தட்டி வச்சா அந்த பிளேட் அதை வந்து உள்ளே வச்சிடலாம். அடுத்தது நம்ம அந்த உருண்டைகள் எல்லாத்தையுமே செட் பண்ணியிருந்தோம், அதையும் வந்து மேலே வச்சுருவோம். இப்போ வந்து நம்ம இட்லி பிளேட்டில் க்ளோஸ் பண்ணி வச்சிட வேண்டியதான். இது வந்து ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா வெந்து ரெடியாகட்டும் இருக்கட்டும். டென் மினிட்ஸ் எல்லாமே நல்லா வெந்து ரெடி ஆகிடுத்து. பாருங்கள், இட்லி பிளேட்ஸ் ரெண்டையுமே நம்ம எடுத்து வெளியே வச்சுட்டோம். ரெண்டுமே நல்லா ரெடியாக இருக்குது பாருங்கள். இந்த உளுந்தும் வந்து நல்லா வெந்து ரெடியாக இருக்குது. இந்த அளவுக்கு நல்லா வேகணும். அதே மாதிரி நம்மளோட உருண்டைகளும் வந்து நல்லா ரெடியாகி அந்த அளவுக்கு பாருங்கள் நல்லா சாஃப்ட்னஸோடு இருக்குது. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒரு தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம் அந்த உருண்டைகள் எல்லாத்தையும். இப்போ இந்த உளுந்து வச்சு நம்ம பண்ணது எல்லாத்தையும் நம்ம வந்து இப்போ உதுத்து எடுக்க போகிறோம். எல்லாத்தையுமே நல்லா கையை வச்சு நல்லா அப்படி உதுத்து விட்டுக்கோங்க. எவ்வளோ மசிக்க முடியுமோ கையை வச்சு நல்லா மசிச்சு இதை உதுத்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கையை வச்சு நல்லா அப்படியே ப்ரெஸ் பண்ணி நல்லா உதுத்து விட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு உதுக்க முடியுமோ நல்லா உதுத்து விட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம உதுத்து ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் உதுத்திங்கனாலே அப்படியே ஈஸியாக உதுக்க வந்துடும், நல்லா வெந்தனால. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம எல்லாத்தையுமே உதுத்து ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். இங்கே கடாயில் வந்து நான் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். தேங்காய் எண்ணெயில் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு வந்து நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்தது கொஞ்சமாக வந்து நம்ம பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட கருவேப்பிலை இல்லை, நீங்கள் இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா தாளிச்சதுக்கப்புறம் அந்த உளுத்தம்பருப்பை உதுத்து வச்சுருந்தோம், அதை ஃபஸ்ட்டு நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம்.
இப்போ இதை வந்து நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த உளுந்து வந்து இதில் வந்து நல்லா அந்த எண்ணெயிலே வந்து எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா இப்படி மசிச்சு விட்டுக்கோங்க. கரண்டியை வச்சு நல்லா மசிச்சு மசிச்சு அந்த எண்ணெயிலே வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னும் இது வந்து நல்லா உதிரி உதிரியாக ஆகும். அந்த எண்ணெயிலே வந்து நல்லா வதக்க வதக்க அது வரைக்கும் இதை வந்து நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் தான், ஏன்னா ஆல்ரெடி வெந்தது தான். அதனால் அந்த எண்ணெயில் வந்து லைட்டாக ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் கொஞ்சம் அப்படியே நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இதை பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் நல்லா உதிரி உதிரியாக ஆகிற அளவுக்கு நம்ம வந்து வதக்கியாச்சு. இந்த டைமில் வந்து நான் கொஞ்சமாக வந்து தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு கூடுதல் டேஸ்ட்டுக்காக தான். தேங்காயை சேர்த்துட்டு அப்படியே ஒரு தடவை இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இன்னும் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே வந்து நம்ம நல்லா கலந்துக்கலாம். பாருங்கள், தேங்காயை சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா எல்லாமே சேர்கிற மாதிரி கலந்தாச்சு. இந்த டைமில் வந்து அந்த உருண்டைகள் எல்லாமே நல்லா பாயிலாகி நம்ம ரெடியாக வச்சுருக்கோம். அது எல்லாத்தையுமே நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான், எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே ஒரு தடவை நம்ம நல்லா கலந்து விட வேண்டியதான். தேங்காய் எண்ணெயில் வேறு நம்ம தாளித்து பண்ணியிருக்கோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த ரெசிபி. அந்த உளுந்தை வந்து நம்ம அரைச்சி போட்டது, இந்த கோலி இட்லியை ரெடி பண்ணி லாஸ்ட்டாக அதோட ஆட் பண்ணது நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு புதுவிதமான டிஃபனாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பார்க்கணும். அரிசி மாவு உளுந்து மட்டும் இருந்தது அப்படின்னா டக்குன்னு உளுந்து வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வைக்கிற டைம் மட்டும்தான், உடனே நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக எல்லோரும் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த உருண்டைகள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலந்தாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.